வணக்கம், தீவு மீனவன் மக்களே. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, பாம்பன் பாலத்தை இன்றைக்கி வந்து திறந்து ரெண்டு பாலமே ரெண்டு பிரிட்ஜுமே ஓப்பன் ஆகுது. ஓப்பன் ஆகி இன்றைக்கி வந்து கப்பல் வந்து கிராஸ் ஆக போகுது. அதாவது செக்கிங் பண்ண போகிறாப்புல. செக் பண்ணி இப்போ பிரதமர் வரும்போது எப்படி அதை வந்து ஓப்பன் பண்ணணும், எப்படி வந்து அவங்க நின்று வந்து கொடி காட்டுவாங்க அப்படிங்கிறத ஒரு ட்ரையல் பண்ண போகிறாங்க. அந்த ட்ரையலை தான் இப்போ உங்களுக்கு வீடியோவில் காட்ட போகிறேன். வாங்க வீடியோக்குள்ள போவோம். பிரதமர் வந்தால் இந்த மாதிரி தான் மேலே நின்று அவங்க கொடி அசைப்பாங்க அப்படிங்கிறதுக்காக அந்த ட்ரையல் காட்டிக்கிருக்காங்க. அங்கே பாருங்கள், அந்த மேலே நின்று காட்டிக்கிருக்காங்க பாருங்க. இங்கே பாம்பன் பாலம் பிரிட்ஜு வந்து ஓப்பன் ஆகுது. இப்போ தான் பாலத்தை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சுற்றிக்கிட்டு இருக்காங்க. சுற்றி இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக பாலத்தை தூக்கக்கூடிய அந்த காட்சியை தான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. மக்களை, எப்பவும் பாலத்தை தூக்குறத விட இன்றைக்கி வந்து ஒரு விசித்திரமாக வித்தியாசமாக இருக்கும். காரணம் என்ன அப்படின்னா, இங்கே பாலத்தை தூக்கும் போது பாருங்கள், சைட்லேயே வந்து கேமரா போட்டிருக்காங்க பாருங்க. அங்கே ஒரு கேமரா, இங்கே வந்து மேலே வந்து ஒரு ஸ்டேஜ் போட்டிருக்காங்க. ஸ்டேஜ்லேயே வந்து கேமரா இருக்குது, எல்இடி டிவி இருக்குது, லைவ் இங்கேருந்தே. அதாவது இங்கே வந்து அதை ஓப்பன் பண்ணுறத முழுக்க வந்து எல்இடி ஸ்க்ரீன்லேயே வந்து அவங்க பார்க்குற மாதிரி எல்லா செட்டப்புமே போட்டிருக்காங்க. இப்போ நான் எல்லாத்தையுமே உங்களுக்கு நான் வீடியோவில் முழுசாக காட்ட போகிறேன். இதை கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ தூக்கக்கூடிய காட்சியை பார்க்குறீங்க. லேசாக சூம் பண்ணி காட்டுறேன் பாருங்க. இந்த பக்கம் ரொம்ப கடினமாக டைட்டாக இருக்குது போல. பாலம் திறக்கிறதுக்கு எப்படி வந்து கொடியசைப்பார் அப்படிங்கிறத காட்டுற மாதிரியே வந்து அங்கே ஒருத்தர் வந்து கொடியை அசைச்சிக்கிட்டு இருக்காரு.
இங்கே பாம்பன் பாலம் திறந்துருக்கு. இன்னொரு பாலம் திறக்கும். கொஞ்ச நேரத்தில் கப்பல் கடந்து அந்த காட்சியும் நீங்கள் பார்க்குறீங்க. திறப்பு விழாவுக்கு யார் வந்து திறக்காங்களோ பாரத பிரதமர் வர்றதாக சொல்லியிருந்தாங்க. அதனால் அவங்க வந்தாங்கன்னா இந்த மாதிரி இந்த ஸ்டேஜில் ஏறி நின்று தான் அவங்க வந்து கொடி அசைக்கிற மாதிரி, அவங்க கொடி அசைச்ச உடனே அங்கே பாம்பன் பிரிட்ஜு ஓப்பன் ஆகுற மாதிரியே அவங்க செட் பண்ணியிருக்காங்க. அதுக்குண்டான ட்ரையல் தான் இங்கே நடந்துக்கிட்டு இருக்குது. அதுக்குண்டான ஒத்திகை பாம்பன் பாலத்திலே ஸ்டேஜ் போட்டு ஆ கன்ஃபார்மாக இப்போ பதினோராம் தேதி இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ வந்து ரயில் பாலத்தில் வர்றதுக்காக ஆயத்தமாக நின்றுக்கிட்டு இருக்கு. அதில் வந்து ரயில்வே பிஆர்ஓ வந்து அங்கே இருக்காங்க. ரயில் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பாலத்தை கடக்க கடந்தாலும் கடக்கும், சொல்ல முடியாது. கடந்து போனதுக்கப்புறம் பாலத்தை தூக்குவாங்க. அதனால் வந்து அது ஆயத்தமான நிலையில் இருக்குது. இங்கே மக்கள் கூட்டத்தை காட்டுறேன் அப்படியே பாருங்க. தண்ணி எவ்வளோ கிறிஸ்டல் கிளியராக இருக்குன்னு பாருங்க. அப்படியே உள்ள உள்ள தர தெரியுது பாருங்க. ஒரு பெரிய கப்பல் ஒன்று வருது, தூத்துக்குடி கப்பல். பாம்பன் பாலம் தூக்குறதுக்காக சங்கொலிக்குது. இனிமே அந்த புதிய பாலம் தூக்கும் பாருங்க. இப்போ இப்போ அந்த பாம்பன் பாலம் வந்து புதிய பாலம் தூக்கிக்கிட்டு இருக்காங்க. அங்கே வந்து கப்பல் வருது. இப்போ நான் உங்களுக்கு ஜூம் பண்ணி காட்டுறேன், கப்பல் தெரியுதா அப்படின்னு மட்டும் பாருங்க. இந்த ரயில் இன்ஜின் பெட்டிக்கு பக்கத்தில் உள்ள பெட்டி இருக்கு பாருங்க, அதுக்கு பக்கத்தில் வரும் பாருங்க கப்பல் தூரமாக. நம்ம கேமராவுக்கு தெரியுதானா பார்ப்போம். எங்கே காணோம்? ஆ இப்போ கப்பலை காட்டுற பாருங்க. எப்பா தெரியுதா? ஏதோ தெரியுது பாருங்க கப்பல். பனிமூட்டத்துக்குள்ள வருது, அதனால வந்து நமக்கு சரியாக தெரிய மாட்டேங்குது. இன்னும் பக்கத்தில் வரும், வரும்போது நான் உங்களுக்கு காட்டுறேன். பக்கத்தில் ஓடி இந்த பாம்பன் பாலத்தை கடந்து வர்றதுக்காக இப்போ கப்பல் கிளம்பிட்டு கப்பல் கிளம்பி அங்கேருந்து வந்துக்கிட்டு இருக்கு. பாலம் வந்து இப்போ மேலே தூக்கக்கூடிய அந்த காட்சியை தான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. சல்லுன்னு தூக்குதாருங்க. பாம்பன் பாலம் இப்போ ஃபுல்லாக திறந்துருக்கு. திறந்துருக்கக்கூடிய காட்சியை இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. அடுத்ததாக கப்பல் அங்கேருந்து பாம்பன் பாலத்தை கிராஸ் பண்ணுறதுக்காக வருது. லைட்டாக காட்டுறேன் பாருங்கள். நேரடியாக இங்கிருந்தே வராது, போய் அங்கே மேலே போய் தான் இது வரும். சின்ன கப்பல் போகுது பாருங்க. இப்போ வந்து கப்பல் கடந்து போகிறதுக்காக பாம்பன் பாலம் தூக்கி இருக்கு. இப்போ இந்த நேரத்தில் என்ன செய்யணும்னா ரயில் வந்து இங்கே வந்து காற்று கிடக்கும். அதாவது பாலம் இறக்குற வரைக்கும் அவங்க அங்கே இருப்பார். அதுதான் கான்செப்ட். அந்த மெத்தட்லேயே வந்து அந்த இது இருக்குது. அதுக்கப்புறம் என்ன செய்யணும்னா கப்பல் கடந்து போனதுக்கப்புறம் இந்த பாலம் இறங்க இந்த ரயில் வந்து பாலத்தை கடந்து போகும். கப்பல் வருது பாருங்க. ரயில் மூவ் ஆகி வந்துக்கிட்டு இருக்கு. அங்கே வந்துக்கிட்டு இருக்கக்கூடிய காட்சியை தான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க பாருங்க.
கொஞ்சம் கொஞ்சமாக ரயில் அப்படியே வந்துக்கிட்டே இருக்கு. பாலம் இந்த பக்கத்தில் இருக்கு. கப்பல் எங்கே போய் வருது அப்படின்னு பாருங்க. இதுதான் ஆத்துவா. இந்த ஆத்துவாவில் தான் கப்பல் மாறி வந்தால் கண்டிப்பாக முதல்ல வந்து கப்பலால் வந்து தர தட்டிடும். அதனால என்ன செய்வாங்கன்னா அந்த கரெக்டான ஆத்துவாவிலேயே வந்து அந்த கப்பல் வருது. ஸ்டடி. இப்போ வந்து கப்பல் வந்து கரெக்டாக பாலத்தை நடு பாலத்தை கடந்து வரப்போது அந்த ரயில் வந்து ரயில் ரெடியாக நிற்கிது. கப்பல் பாலம் தூக்கியிருக்காங்க. கப்பல் கடந்து வரக்கூடிய அந்த காட்சியை தான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. இந்த மெத்தேடில் தான் வந்து அவங்க வந்து பாரத பிரதமர் அவர்கள் வந்து மேலேருந்து பா பார்வையிடுவாங்க.
ஆ சாலு
அவளை கீழே இறங்குதான்னு மட்டும் பார்த்துக்க. இப்போ வந்து கப்பல் வந்து கடந்து போயிட்டு கடந்து போனதுக்கப்புறம் அடுத்ததாக என்ன செய்யுதுன்னா பாலம் கீழே இறக்கிட்டாங்க. இறக்குனதுக்கப்புறம் ரயில் கடந்து போகிறதுக்காக காத்துக்கிட்டு இருப்பாருங்க. இங்கே சிக்னல் கிடச்ச உடனே இப்போ ரயில் வந்து பாம்பன் பாலத்தை கடந்து போகும். இதுதான் வந்து ப்ரொசீஜர். அந்த ப்ரொசீஜர் எப்படியோ அதன்படியே வந்து இப்போ வந்து செஞ்சு செஞ்சு பார்த்துட்டு இருக்காங்க.